படித்ததில் பிடித்த ஒரு கதை, அதன் பேர் ஸ..ரீ..க..ம. ரொம்ப நல்ல கதை. நான் படிச்சுட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். அதனால தான் இந்த பதிவு பண்றேன். இந்த கதையை கேட்கலாமா? சரிகமா என்று கேள்விப்பட்டுள்ளீர்களா என்று திடீர் திப்பென்று கேட்டார் ஒரு சக பிரயாணி. என்ன அப்படி கேட்கிறீர்கள்? அது குழந்தைக்கு தரும் பிரபல பால் உணவாச்சே. சிலோன் ரேடியோவை முடுக்கும் போதெல்லாம் சரிகமாவின் பெயர்தானே காதை துளைக்கிறது. அந்த உணவுப் பொருளை கண்டுபிடித்து தயாரிப்பவன் நான் தான் என்றார் அவர் பெருமையாக. ஆமாம், சரிகமா என்று இந்த ப்ராடக்டுக்கு ஏன் பெயர் தந்தீர்கள்? உங்களுக்கு கர்நாடக சங்கீதம் என்றால் உயிரோ? அதெல்லாம் ஒன்றுமில்லை. பின்ன? இதே கேள்வியை என்னை பல பேர் கேட்கிறார்கள். எனக்கும் கதை சொல்லி அலுத்து விட்டது. எனவே இந்த பெயருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் சுவையான வரலாற்றை இதோ ஒரு சிறு புக்லெட்டாக வெளியிட்டிருக்கிறேன். என்னிடம் கேள்வி கேட்பவர்களுக்கெல்லாம் ஒரு பிரதி தந்து படிக்க சொல்வது வழக்கம். இந்தாருங்கள், பிடியுங்கள் உங்கள் பிரதியை. மகாலிங்கம் பரம்பரை பணக்காரர். அப்பாவிடமிருந்து அவருக்கு வந்தது 4 ரைஸ் மில்கள், ஒரு தோல் மண்டி, ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலை முதலியன. அவர் திருமணம் செய்து கொண்ட கங்கை அம்மாளும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவள். இவ்வளவு சொத்து சுகங்கள் இருந்தும் தம்பதிகளுக்கு குழந்தை ஏதும் இருக்கவில்லை. பெரிய பெரிய டாக்டர்கள் எல்லாம் கைவிரிக்க போய் தெய்வ சகாயத்தை நாடினார்கள் தம்பதிகள். எத்தனையோ கோயில்களுக்கு போனார்கள். ஓர் ஆலமரம் அரச மரம் விடாது சுற்றினார்கள். காசியிலிருந்து வந்த ஊமை ஜோசியன் சொன்னான் என்று தங்கத்தில் நாகம் செய்து அதற்கு பாலாபிஷேகம் செய்தார்கள். இந்து கடவுள்களுடன் மற்ற மதங்களை சேர்ந்த சாமிகளையும் வழிபட்டு பார்த்தார்கள். ஆஹா, எதுவும் எதிர்பார்த்த பலன் தரவில்லை. எப்படி குழந்தை பிறக்கும்னு கேக்குறேன். மாலியோட கொள்ளுப்பாட்டி ஒருத்தி அரைக்க வேலைன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தா எத்தனை குழந்தைகளை பிறக்காம அடிச்சா பாவி. அந்த பாவம் எல்லாம் இப்போ இவ தலையில விடிஞ்சிருக்கு. பிராப்த கர்மாவை அனுபவிக்கிறா. வேற என்ன? இந்த பரம்பரை சொத்தெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? எல்லாம் அந்த ராட்சசி அநியாயமா சம்பாதிச்சு வட்டிக்கு விட்ட பணம் தானே. சாமி இந்த மட்டோடு விட்டாரே, மேலும் துன்புறுத்தாம என்று இந்த தம்பதியர் காது கேட்க அடிக்கடி அங்கலாய்ப்பாள் 80 வயதுக்கு மேலாகிவிட்ட சேஷி பாட்டி. மகாலிங்கத்தை மேலும் மேலும் துன்புறுத்துவது போன்று விதி முடிவு கட்டியிருந்தது போலும். இல்லாவிட்டால் அவருக்கு அந்த விசித்திரமான வியாதி ஏன் வர வேண்டும்?
எத்தனையோ டாக்டர்கள் என்னென்னவோ செய்து பார்த்தார்கள். ஆனால் அந்த வியாதி இன்னதென்றே அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. மேல் நாடுகளிலும் ட்ரீட்மெண்ட் நடந்தது. அங்கே ஒரு டாக்டர் பெரிய குண்டை தூக்கி போட்டார். மகாலிங்கம் இனிமேல் வாழப்போவதெல்லாம் 6 மாதங்கள் தான் என்று. ஊருக்கு திரும்பி வந்தவர் இங்கிலீஷ் வைத்தியத்திற்கு தலைமுழுகி ஆயுர்வேதம், யுனானி என்று மாதம் ஒரு நிபுணரை தேடி அலைந்தார். கடைசியில் ஒரு இமாலய யோகியை சந்தித்தார். அவர் டாக்டராக இருந்து யோகியாக மாறினவர். அவர் மகாலிங்கத்திற்கு கொஞ்சம் நம்பிக்கை தந்தார். தொடர்ந்து சில வாரங்கள் மகாலிங்கம் 30 அவுன்ஸ் இளம் தாய்ப்பாலை மட்டும் அதிகாலையிலும் மாலையிலும் சில பச்சிலைகளுடன் சாப்பிட்டு வந்தால் அவரை வாட்டி வந்த பிணி சொல்லிக் கொள்ளாமல் ஓடிவிடும் என்று உறுதியாக கூறினார். மகாலிங்கம் வைத்தியத்தை பரீட்சை பண்ணி பார்ப்பது என்று தீர்மானித்துக் கொண்டார். தாய்ப்பால் தேடி அலைந்த போதுதான் அது கிடைப்பது எவ்வளவு கஷ்டம் என்று தெரிந்தது. முக்கால்வாசி வீடுகளிலும் குழந்தைக்கு தாய்ப்பால் தர்றதா, அந்த வழக்கம் இங்கு இல்ல என்று முகத்தில் அடித்தார் போல சொல்லிவிட்டார்கள். ஃபிகர் கெட்டு போய்விடும் என்று எண்ணி அவர்கள் எல்லாம் குழந்தைக்கு புட்டிப்பால் புகட்டுகிறார்களாம். சமூகத்தின் உயர்மட்டத்தில் வாழ்கிறவர்களை அணுகி பயனில்லை என்று தீர்மானித்து பாத்திரத்துடன் கும்மிருள் குடிசைகளை நாடினார் மகாலிங்கத்தின் மனைவி. அங்கே பால் தந்து உதவ வேண்டும் என்ற நல்லெண்ணம் நிறைய பேருக்கு இருந்தது. ஆனால் அவர்களிடம் பால் தான் இல்லை. அநேக குழந்தைகள் அம்மையின் வற்றிய மார்பிலிருந்து ரத்தத்தை தான் உறிஞ்சி குடித்துக் கொண்டிருந்தன. கடைசியில் 4 பெண்கள் பால் தர முன்வந்தார்கள். ஒரு தடவை ஒருவரால் அதிகம் போனால் 3 அவுன்ஸ் தான் தர முடியும். ஒரு நாளைக்கு எப்படியாவது 6 அவுன்ஸ் தர ஒப்புக்கொண்டார்கள். தங்கள் குழந்தைகளை கொஞ்சம் பட்டினி போட்டாவது ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற நல்லெண்ணம் தான் அவர்கள் உதவி செய்ய முன் வந்ததற்கு காரணம். மகாலிங்கம் பணம் தருவதாக சொன்னவுடன் அதை மறுத்து மிகவும் கோபித்துக் கொண்டார்கள். இமாலய யோகியின் மருந்து பலன் தந்தது. 4 வாரங்களில் அவர் பழைய மகாலிங்கமாக மாறினார். உடம்பில் தெம்பு வந்தவுடன் அவர் செய்த முதல் காரியம் எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஆம், செயற்கை முறையில் தாய்ப்பால் தயாரிக்க முயற்சிகள் எடுத்துக்கொண்டார். இதற்காகவே ஒரு சிறு ஆராய்ச்சி சாலையை சொந்த செலவில் நிறுவினார். பெரிய பெரிய விஞ்ஞானிகளை எல்லாம் வரவழைத்து பணத்தை தண்ணீர் போல வாரி இறைத்தார். தனக்கு வந்த வியாதி வேறு யாருக்காவது வந்து அவர்கள் தாய்ப்பால் இன்றி கஷ்டப்படக்கூடாதல்லவா? தவிர செயற்கை தாய்ப்பால் தயாரிப்பதில் வெற்றி பெற்றால் ஏழை குழந்தைகளுக்கு வேறு உதவலாமே.
ஒரு வருடத்திற்கு பின் அந்த விஞ்ஞானிகள் கைவிரித்தார்கள். இயற்கையுடன் போட்டியிட்டு அவர்கள் ஜெயிக்க முடியாதாம். செயற்கை ரத்தம், செயற்கை தாய்ப்பால் எல்லாம் வீண் கனவு என்று ஐயத்திற்கு இடமின்றி சொல்லிவிட்டார்கள். இது மகாலிங்கத்தை மிகவும் வருத்தியது. ஆனால் விஞ்ஞானிகள் சொன்ன இன்னொரு செய்தி அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொடுத்தது. செயற்கை தாய்ப்பால் தயாரிப்பதற்காக அவர் செலவழித்த பணம் வீண் இல்லையாம். தாய்ப்பாலுக்கு பதிலாக மிகச்சிறந்த சத்துள்ள பால் உணவு ஒன்றை உருவாக்கும் முறையை அவர்கள் அதிசயமாய் எதேச்சையாக கண்டுபிடித்திருந்தார்களாம். தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு அந்த உணவு ஒரு வரப்பிரசாதமாம். சரிகம வியாபார ரீதியில் பணம் சம்பாதிப்பதற்காக தயாரிக்கப்படும் பால் உணவு அல்ல. நம் நாட்டு குழந்தைகள் மிகவும் நல்ல ஆரோக்கியத்துடன் வளர்ந்து சிறந்த பிரஜைகளாக வேண்டும் என்பதுதான் அதனுடைய ஆதார சுருதி. ஆமாம், சரிகம என்று ஏன் பெயர் வைத்தீர்கள்? பார்த்தீர்களா, புக்லெட்டில் குறிப்பிட்டிருக்கும் முக்கியமான அந்த விஷயத்தை படிக்காமல் விட்டுவிட்டீர்களே. நான் வியாதியாக படுத்திருக்கையில் எனக்கு பால் தந்து உதவிய 4 பெண்களின் தியாகத்தின் அடிப்படையில் அவர்கள் பெயர்களின் முதல் எழுத்துக்கள் தான் சரிகம. சரஸ்வதி, ரீட்டா, கல்யாணி, மல்லிகா. அவர்கள் பப்ளிசிட்டியை விரும்பாதவர்கள். 4 பேருக்கு தெரியாமல் எனக்கு உதவி செய்தவர்கள். என் தாய்க்கு ஈடாக நான் அவர்களை மதிக்கிறேன் என்று கதையை முடித்தார் மகாலிங்கம். சரிகம சிறுகதை முற்றும். எழுதியவர் திரு GS Balakrishnan அவர்கள். இந்த கதை 1978 வெளிவந்தது.